உங்கள் ஹேர் ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கு 200% ரிசல்ட் தரக்கூடிய ஹேர் ஆயில் வீட்டிலேயே எப்படி பண்ணலாம் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதுக்காக வெந்தயம், பூண்டு, கருஞ்சீரகம், செம்பருத்தி, கரிசலாங்கண்ணி, மருதாணி, செம்பருத்தியோட இலை, கற்றாழை, துளசி, கருவேப்பிலைன்னு இந்த மாதிரி ரொம்பவே நேச்சுரலான இன்க்ரீடியன்ட் வீட்டிலேயே கிடைக்கக்கூடிய பொருள் மட்டும்தான் பயன்படுத்தியிருக்கோம். இது கரிசலாங்கண்ணி இளநரையை ரொம்பவே தடுக்கும். 2-3 வாரம் யூஸ் பண்ணிட்டு வந்தாலே போதும், கொஞ்சம் கொஞ்சமாக இளநரையை மறையிறத நம்மளே நல்லா பார்க்கலாம். வழுக்கி கூட இது கட்டுப்படுத்துதாமா. பொடுகு ப்ராப்ளம்னால அரிப்பு வந்து சிலருக்கு முடி வராமல் இருக்கும்ல, அந்த பிரச்சனையை கூட இது க்யூர் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. பூக்களை பறிக்காமல் விட்டுருக்கேன், அதுலேருந்து நிறைய விதை விழுது, அதை வச்சு மறுபடியும் நிறைய செடி வளர்கிறதுக்கு யூஸ் ஆகும்னு விட்டுட்டேன். அடுத்து மருதாணி. மருதாணியை சொல்லவே வேணாம். இப்போ ஒயிட் ஹேர் இருக்க எல்லாருமே ஹென்னாக்கு மாற ஆரம்பிச்சிட்டாங்க. இது ரொம்ப கண்டிஷ்னராகவும் நல்ல போஷாக்கு கொடுக்குது முடிக்கு தேவையான அளவுக்கு. அதனால் இது தாராளமாக யூஸ் பண்ணலாம். முடியோட வேர்களையும் ரொம்ப வலுவாக வச்சுருக்கோம். அடுத்து செம்பருத்தி தான். செம்பருத்தி முடியை இயற்கையாகவே கருப்பாக வச்சுருக்கக்கூடிய ஹெர்ப் இதில் இருக்குது. நெக்ஸ்ட்டு துளசி. இதில் இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து அரிப்பு, பொடுகு இந்த மாதிரி எதுவுமே வராமல் முடியை ரொம்ப பளபளப்பாக வச்சுருக்க உதவுது. ஆலோவேரா நம்ம முடிக்கு எப்போவுமே ஒரு ஈரப்பதத்தை கொடுத்து சாஃப்டாகவும் ஷைனாகவும் வச்சுருக்கு. பூண்டு உச்சந்தலையில் இருக்கிற கிருமி எல்லாத்தையும் அழிச்சிருது. இதில் இருக்க செலீனியம் ரத்த ஓட்டத்தை தூண்டுது. ஸோ முடி நல்லா சாஃப்டாக வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இப்போ சொல்கிற எல்லா இன்க்ரீடியண்ட்டும் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி எடுத்துக்க போகிறோம். இன்க்ரீடியண்ட்டை டிஸ்கிரிப்ஷனில் கூட மென்ஷன் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் நம்மளோட தாய்மார்கள்லாம் சமையல் பண்ணும்போது அவசர அவசரமாக தொலாவி கண்டுபிடிச்சி கருவேப்பிலையை தாளிப்பில் கொட்டுவாங்க. நம்ம சாப்பிடும்போது அவசர அவசரமாக எடுத்து அந்த கருவேப்பிலையை முதல்ல வெளியே வைப்போம். இது எதுக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னா முடியோட ஸ்பிளிட்டன்ஸ் அதிகம் வராமல் முடியை ஹெல்த்தியாக வச்சுருக்க உதவுது. ஆனால் நம்ம அதை பண்ணுறோமா? பண்ணவே மாட்டோம். அடுத்து கருஞ்சீரகம். எந்த விதையிலுமே இல்லாத ஒரு சத்து தைமோகுவினோன் அப்படின்ற சத்து கருஞ்சீரகத்தில் மட்டும்தான் இருக்குது. இது அளவுக்கு மீறி முடி கொட்டுது அப்படின்றவங்க தாராளமாக யூஸ் பண்ணலாம். இது வெந்தயம் போட்டிருக்கனால சளி பிடிக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. இதில் பூண்டும் போட்டிருக்கோம். ஆல்சோ நல்லா கொதிக்க வைக்கிறோம், அதனால் கண்டிப்பாக சளி பிடிக்காது. அலோவேரா சேர்த்து அரைக்கிறதுனால தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது, ரொம்ப கம்மியாக தான் சேர்த்தணும். வெயிலில் படாமல் நிழல்லையே காய வைக்கணும், அதுதான் ரொம்ப மெயினு. காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் வரும். பிளேட்டில் நல்லா ஒட்டிக்கிச்சு அப்படின்னா கத்தி வச்சு கூட நல்லா சுரண்டி எடுத்துடலாம், அழகாக வந்துடும். இப்போ நான் பண்ணதில் ஒரு 50-60 பீஸ் இருக்குது. இது அப்படியே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு வருஷத்துக்கே வரும். ஒவ்வொரு வாட்டி எண்ணெய் சூடு பண்ணும்போதெல்லாம் ஒரு 5 இல்லை 6 பீஸ் போட்டு காய வச்சாலே போதும், அதுவே ஒரு மாதத்துக்கு தாங்கும். ஸ்டார்டிங்லேயே போடாமல் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் போடலாம். போட்டது நல்லா மொறு மொறு மொறுன்னு நல்லா தீஞ்சு போகிற மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி வெளியே எடுத்துடலாம். அப்புறம் ஒரு நல்லா க்ளீன் பவுலில் இந்த எண்ணெய் யூஸ் பண்ணி அது கூட வேணும்னா தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆட் பண்ணலை, பாப்பாவுக்கு போடுறதுனால அப்படியே இருக்கட்டும்னு விட்டுட்டேன். மார்க்கெட்டில் விற்கிற ஏதோ ஒரு ஆயிலை அதிக விலை கொடுத்து வாங்குறதுக்கு நம்ம முன்னோர்கள் சொன்ன இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணி நம்ம அடுத்த தலைமுறைக்கு நல்ல விஷயங்களை இந்த மாதிரி கடத்துறது மூலமாக ஹேர் ஃபால் இந்த மாதிரி எந்த சைட் எஃபெக்ட்ஸும் இல்லாமல் ஒரு ஹெல்த்தியான லைஃப்பை வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதில் இருக்க எல்லா ஹெர்ப்ஸோட ஸ்மெல்லும் இந்த ஆயிலுக்கு மொத்தமாக இறங்கி அவ்வளோ ஸ்மெல் சூப்பராக இருக்கும். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.